குவைத்து நாட்டுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா என்ன வேலைக்கு போனீங்கனாலும் சரி பிசிசின்னு ஒன்று கட்டாயம் வேணும். இந்த பிசிசி இல்லாமல் குவைத்து நாட்டில் போய் நீங்கள் வேலை பார்க்க முடியாது. இந்த பிசிசி அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ட்ராவல்ஸுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போய் மணிக்கணக்காக காத்து கிடக்கணும். நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு போய் அந்த ட்ராவல்ஸுக்கு போயிட்டு நீங்கள் பிசிசி அப்பாயின்மெண்ட் போட்டுக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரணும். ஸோ இப்போ வந்து பிசிசி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டாக்குமெண்ட்டை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு பிசிசி போட்டு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ இதுக்கு வெறும் எழுநூறு ரூபாய் மட்டும் சார்ஜ் பண்ணுறோம். பத்தே நிமிஷம் தான். உங்களுடைய பாஸ்போர்ட்டு, நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்க, உங்களுடைய ஆதார் நம்பர், இந்த டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா போதும். வெறும் பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு பிசிசி போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு எந்த டேட்டு எந்த டைம் அப்படிங்கிற டீட்டெயிலோட உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு அந்த டயத்துக்கு நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போனால் மட்டும் போதும். இந்த பிசிசி போடுறதுக்காக நீங்கள் வேறு ஒரு ட்ராவல்ஸுக்கோ இல்லை வேறு ஒரு ஏஜென்சிக்கோ இல்லை ஒரு ப்ரௌசிங் சென்டருக்கோ ஒரு நெட் சென்டருக்கோ நீங்கள் போய் அலைய வேண்டியதே கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய டாக்குமெண்ட்டை சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுடைய வேலை முடிஞ்சிடும். இதுக்காக நீங்கள் லீவு போட வேண்டியது இல்லை எக்ஸ்ட்ரா இங்கேருந்து உங்கள் ஊரில் இருந்து ஒரு ட்ராவல்ஸ் பத்து கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னா அங்கே போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அதே போல் தான் மெடிக்கல் அப்பாயின்மெண்ட். மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மல் மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய பாஸ்போர்ட்டை அனுப்பிச்சி விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு அதே போல் பத்து நிமிஷம் தான். ஸோ அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த டேட்டுக்கு நீங்கள் மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணுங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் அதை தாராளமாக நம்மகிட்ட கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் இல்லை பர்டிகுலர் சென்டர் வேணும், எந்த சென்டரில் மெடிக்கல் போட்டால் உங்களுக்கு ஃபிட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்மளும் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு அந்த சென்டர் வேணும் அப்படின்னா அந்த சென்டர் போட்டு கொடுக்கலாம். அது இல்லை அப்படின்னா நார்மல் மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுக்கலாம். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈஸியாக குயிக்காக உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அப்பாயின்மெண்ட்டை வந்து போட்டுக்கோங்க.